எனக்கு வந்து சாரோட திங்கிங் வந்து ஒரு மாதிரி இருக்குது ஆக்சுவலாக வந்து ரியாலிட்டி கிரவுண்டில் வேற மாதிரி இருக்குது இதுதான் வந்து பிரச்சனைக்கு முக்கியமான காரணம் கிடையாது இன்னும் கொஞ்சம் நாள் ஆகிட்டு புதுசாக ஒருத்தவர் வந்தார் புதுசாக வந்தவொடனே அவர் வந்து கோயம்புத்தூரில் ஒரு மீட்டிங் ஒன்று போட்டோம் ஒரு முப்பது நிமிஷத்துக்கு முன்ன அந்த மாவட்ட பொறுப்பாளர்கள் மீட்டிங்கு அதுக்கு முன்னாடி தான் வந்து இவர் வராரு இவர் தான் இன்னையிலேருந்து வந்து துணைத் தலைவராக வருவார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க எங்களுக்கெல்லாம் ஒன்றுமே புரியல நாங்கள்லாம் வந்து பத்து மாசமா நாங்கள் வந்து கட்சி ஆரம்பத்துலேருந்து இருக்கிறோம் எங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கூட கிடையாது அதாவது கடைசியாக போறதுக்கு முன்ன எங்களுக்கு வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் மாதிரி கொடுத்துட்டு அனௌன்ஸ் பண்றாங்க இது வந்து கொஞ்சம் நேரத்தில் வந்து மேனேஜ்மெண்ட் கமிட்டின்னு தான் கிடையாது இன்னும் கொஞ்சம் நாள் ஆகிட்டு புதுசா ஒருத்தவர் வந்தார் புதுசா வந்தவனே அவர் வந்து கோயம்புத்தூரில் ஒரு மீட்டிங் ஒன்று போட்டோம் ஒரு முப்பது நிமிஷத்துக்கு முன்னே அந்த மாவட்ட பருவ பொறுப்பாளர்கள் மீட்டிங் அதுக்கு முன்னாடி தான் வந்து இவர் வராரு இவர் தான் இன்னைலேருந்து வந்து துணை தலைவராக வருவார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க எங்களுக்கெல்லாம் ஒன்றுமே புரியல நாங்களாம் வந்து பத்து மாதமாக நாங்கள் இங்கே வந்து கட்சி ஆரம்பத்துலேருந்து இருக்கிறோம் எங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கூட கிடையாது அதாவது கடைசியாக போகிறதுக்கு முன்ன எங்களுக்கு வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் மாதிரி கொடுத்துட்டு அனௌன்ஸ் பண்ணுறாங்க இது வந்து கொஞ்சம் நேரத்தில் வந்து மேனேஜ்மெண்ட் கமிட்டின்னு தைய பேர் வந்து சிகே குமாரவேல் நான் வந்து போன வார வரையும் மக்கள் நீதி மையத்தோட எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி மெம்பராக இருந்தேன் நான் இப்போ வந்து நான் வந்து இன்னைக்கு காலையில் வந்து ரெசிக்னேஷன் கொடுத்துட்டு நான் வந்து உங்களை எல்லாம் சந்திக்க வந்திருக்கேன் என்னுடைய ஆக்டிவிட்டி பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு நேச்சுரல்ஸ்னு ஒரு பியூட்டி பார்லர் நானும் என் மனைவியை ரன் பண்ணுறோம் அது ரன் பண்ணும்போது நாங்கள் வந்து நாங்கள் ரெண்டாயிரத்தில் ஆரம்பிக்கும் போது இந்த தொழில் வந்து ரொம்ப தீண்டத்தகாதவர்கள் தொழில் மாதிரியும் இது வந்து நார்மல் பீப்புள்லாம் வரமாட்டாங்க அப்படின்ற மாதிரி இருந்தது இன்னைக்கு வந்து ஒரு பத்தொன்பது வருஷத்துல அந்த தொழிலை வந்து ஒரு லைஃப் ஸ்டைல் ஆகிட்டோம் எனக்கு வந்து அதே மாதிரி இன்னொரு தீண்ட ஒரு இடம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த பாலிடிக்ஸ் அந்த பாலிடிக்ஸ் வந்து அதே மாதிரி நிறைய பேர்ல இந்தவங்கெல்லாம் படித்தவங்க இந்தவங்கெல்லாம் வந்து தள்ளி நிற்கிறாங்க அது வந்து சேரக்கூடாது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க நான் வந்து அந்த பாலிடிக்ஸ லைஃப் ஸ்டைல் ஆக்டிவிட்டி ஆக்கணும் அப்படின்றது எனக்கு ஒரு கனவா இருந்தது அதை எப்படி நினைவாக்குறதுன்னு பார்க்கும்போது போன வருஷம் வந்து கமல் சார் வந்து மக்கள் நீதி மையம் ஆரம்பிச்சாரு ஆரம்பிக்கும் போதே அவருக்கு ஒரு ஒரு ரெண்டு மாசத்துக்கு சந்தித்து உங்களுடைய எனக்கும் வந்து அதே கோபம் இருக்குது அந்த கோபத்தை வந்து சேனலைஸ் பண்ணி எடுத்து பண்ணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களோட கேட்டேன் சவுத் ஆப்ரிக்கால வந்து காந்தி வந்து இந்த ட்ரெயின்ல போயிட்டு இருந்தாராம் ட்ரெயின்ல போயிட்டு இருந்த போது அவர் ட்ரெயின்ல இருந்து அவரை கீழே தள்ளி விடுவாங்க கீழே தள்ளி விட்ட உடனே வந்து அவர் வந்து கோவப்படுவார் அந்த கோவத்தை அவர் வந்து சேனலைஸ் பண்ணி அவர் வந்து ஆக்ஷன் பண்ணார் நம்மலாம் இன்னைக்கு வந்து ஒரு ஃப்ரீ இண்டியாவில் பேசிகிட்டு இருக்கிறோம் ஆங்கர் வென் சேனலைஸ்ட் பிகம்ஸ் அ பவர்ஃபுல் ரிசோர்ஸ் ஆங்கர் இஃப் நாட் சேனலைஸ்ட் இட் பிகம்ஸ் ஃப்ரஸ்ட்ரேஷன் அண்ட் இவென்ச்சுவலி நெகட்டிவிட்டி ஆகிடும் நான் என்னுடைய கோவத்தை வந்து சேனலைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் ஜாயின் பண்ணது மாற்று அரசியல் புதுமையான அரசியல் நல்லவர்களுக்கான அரசியல் அப்படின்னு சொல்லி கமல் சார் ப்ராமிஸ் பண்ணும்போது அந்த ப்ராமிஸ்லாம் வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவரோட சேர்ந்து ஒரு வருஷமா நான் டிராவல் பண்றேன் கமல் சார் கிட்ட நான் நிறைய விஷயம் நான் கத்துக்கிறேன் நான் அதாவது அரசியலை தாண்டி நான் வந்து லைஃப்பை பத்தியும் ஹெல்த்தை பற்றியும் நிறைய விஷயம் அவர்கிட்ட கத்துட்டு இருக்கிறேன் அவர் வந்து ஒரு ரொம்ப நல்ல மனிதர் உண்மையாலுமே வந்து தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவுக்கும் ஒரு மாறுதல் கொண்டு வரணும்னு சொல்லி அவர் வந்து ஒரு முழு மூச்சோட அவர் வந்து வேலை செய்கிறாரு அதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் எனக்கு பிரச்சனை வருது வந்துச்சுன்னு எனக்கு வந்து சாரோட திங்கிங் வந்து ஒரு மாதிரி இருக்குது ஆக்சுவலா வந்து ரியாலிட்டி மாதிரி இருக்குது இதுதான் வந்து பிரச்சனைக்கு முக்கியமான காரணம் அந்த பிரச்சனையை வந்து நான் வந்து கொஞ்ச நாள் வந்து இது புது கட்சி தானே கொஞ்சம் எடுத்த உடனே வந்து எல்லாம் கரெக்டா இருக்காது கொஞ்ச நாள்ல சரியாயிடும் அப்படின்னு சொல்லி நாங்க வந்து பார்த்துட்டே இருந்தோம் ஆறு மாதம் ஆனப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனை அதிகமாக தான் ஆச்சு தவிர அது குறைய குறைய கிடையாது இன்னும் கொஞ்சம் நாள் ஆகிட்டு புதுசா ஒருத்தவர் வந்தார் புதுசா வந்தவொடனே அவர் வந்து கோயம்புத்தூரில் ஒரு மீட்டிங் ஒன்று போட்டோம் ஒரு முப்பது நிமிஷத்துக்கு முன்னே அந்த மா மாவட்ட பொறுப்பாளர்கள் மீட்டிங்கு அதுக்கு முன்னாடி தான் வந்து இவர் வராரு இவர் தான் இன்னையிலேருந்து வந்து துணைத் தலைவராக வருவார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க எங்களுக்கெல்லாம் ஒன்றுமே புரியல நாங்கள்லாம் வந்து பத்து மாதமாக நாங்கள் இங்கே வந்து கட்சி ஆரம்பத்துலேருந்து இருக்கிறோம் எங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கூட கிடையாது அதாவது கடைசியா போறதுக்கு முன்ன எங்களுக்கு வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் மாதிரி கொடுத்துட்டு அனௌன்ஸ் பண்றாங்க இது வந்து கொஞ்ச நேரத்தில் வந்து மேனேஜ்மெண்ட் கமிட்டின்னு தனியாகவும் எக்ஸிகியூட்டிவ் கமிட்டின்னு தனியாகவும் மேனேஜ்மெண்ட் கமிட்டி வந்து எல்லா டிசிஷன் எடுக்கும் எக்ஸிகியூட்டிவ் கமிட்டிக்கு வந்து நிறைய விஷயம் வந்து பிரஸ் வழியாகவும் ஊடகம் வழியாகவும் வாட்ஸ்அப் வழியாகவும் தான் தெரியுன்ற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாச்சு இந்த சூழ்நிலையை வந்து நம்ம மாற்றணும் அப்படின்னு சொல்லி நான் நிறைய உள்ளே போதே இல்லைங்க இதெல்லாம் கரெக்ட் பண்ணணும் நம்ம இந்த விஷயத்தெல்லாம் நம்ம மாற்றணும் இதெல்லாம் வந்து இன்றைக்கி எல்லாரும் வந்து நம்ம சேர்ந்து எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லி நிறைய விஷயம் நிறைய டைமில் நான் சொன்னேன் நான் நான் சொன்ன விஷயம் எதுவும் வந்து பெருசாக வந்து சாருக்கு போச்சா என்னன்னு கூட தெரியாது அந்த மாதிரியான நிலைமையில வந்து போயிடுச்சு இன்னொரு நீங்க எல்லாம் சொன்னீங்கன்னா வந்து கேட்டிங்கன்னா அது வந்து நீங்கள்லாம் வந்து சிரிப்பீங்க நான் ஒரு வருஷமாக வந்து சாரோட ட்ராவல் பண்ணுறேன் இப்ப வந்து இன்னும் கூட அவருடைய ஃபோன் நம்பர் என்னன்னு எனக்கு தெரியாது அதாவது வந்து ஒரு அரண் போட்டுக்கினாங்க அது அவருக்கு பிடிச்சவங்களுக்கு மட்டும்தான் அவருடைய கான்டாக்ட் டைரக்ட் அப்ரோச் பண்ணலாம் மீதி எல்லாருக்கும் வந்து நாட் டைரக்ட் அப்ரோச் அதாவது மாமி வந்த போது நான் கடலூர்ல இருந்து வந்து யாருமே எக்ஸிகூட்டிவ் கமிட்டிலேருந்து இருந்து யாரும் முதல்ல வரத்துக்கு தயாரா இல்ல நான் தான் வந்து நம்ம வந்து எக்ஸிகூட்டிவ் கமிட்டி மெம்பர்னு சொல்றோம் நம்ம வந்து கழுத்தை வந்து கத்தியில வைக்கலன்னா யார் வருவாங்க அப்படின்னு சொல்லி நான் தான் வந்து நான் நிற்க தயார் அப்படின்னு சொல்லி சொன்னேன் நான் அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு பேர் வந்து ஜாயின் பண்ணாங்க அதுக்கப்புறம் தான் வந்து மொமெண்டம் வந்தது உங்களுக்கு ஏன் நான் வந்து இந்த இது ஜாயின் பண்ண உடனே அப்போ இவங்க இந்த மேனேஜ்மெண்ட் கமிட்டியில் இருக்கிறவர் என்ன சொன்னார் நீங்கள் போய் கடலூரில் போய் உங்கள் வேலையை ஆரம்பிச்சிருங்க நீங்கள் எதுவும் வெயிட் பண்ண வேண்டாம் நான் உங்களுக்கு எல்லா விதத்துலையும் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார் அவர் சொன்ன நம்பிக்கையில் நான் வந்து போய் கடலூரில் கிரவுண்ட் ஒர்க்கும் ஆரம்பிச்சுட்டேன் அதுக்கப்புறம் வந்து இங்கேயும் வந்து ஆரம்பித்தேன் ஒரு என்னுடைய முகநூல்ஸ் ஃபேஸ்புக்கில் ஒரு போஸ்ட் ஒன்று போட்டேன் இந்த மாதிரி வந்து நான் கடலூரில் வந்து நிற்க போறேன் நான் ப்ளஸ் எனக்கு வாலண்டியர்ஸ்லாம் வேணும் அப்படின்னு சொல்லி அது போட்டுதேன் நான் அது வந்து தவறாக இருந்தது அப்படின்னு சொல்லி எனக்கு சுட்டி காட்டினாங்க நான் சாரை வந்து நேராக பார்த்து சாட்டர்டே அன்னைக்கு நான் செஞ்சது வந்து தவறு என்னை வந்து மன்னிச்சுக்கோங்க எனக்கு வந்து இதில் வந்து நான் வந்து தெரிஞ்சு பண்ணலை உங்களோட அத்தாரிட்டியை வந்து கொஸ்டின் பண்ணணுமோ இல்லை ரூல்ஸை ஃபாலோ பண்ணணுமோ அப்படின்னு கிடையாது இது வந்து நான் வந்து ஒரு ஆந்திரப்ரனரா வேலை செய்யணும் கிடுகிடுன்ற மாதிரி அப்படின்ற பண்ணேன் நான் ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி இப்போ எப்படி இருக்குன்னா உங்களுக்கு வந்து இப்போ எல்லா கம்பெனியும் வந்து இன்னைக்கு வந்து புதுசாக ஆரம்பிக்கிறவங்க தான் வேகமாக ஓடுவாங்க இன்னைக்கு முயல் வந்து வேகமாக ஓடும் ஃபுல் எனர்ஜியில் ஓடுவாங்க எந்தூசியாசமாக இருக்கும் பழையவங்கள்லாம் சிஸ்டம் ப்ராசஸ் பொறுமையா யானை மாதிரி நடப்பாங்க ஆனால் இங்கே என்ன நடக்குது எல்லா கட்சி பழைய கட்சிகள்லாம் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க இன்னும் எங்கள் கட்சி தான் கேண்டிடேட்டே அனௌன்ஸ் பண்ணல அந்த மாதிரி எந்த இடத்துல ஸ்லோ பண்ணணும் எந்த இடத்துல ஃபாஸ்டா போகணும் எப்படி நடக்கணும் அப்படின்ற விஷயம்லாம் வந்து சாருக்கு அட்வைஸ் கொடுக்கறவங்க வந்து சரி கிடையாது சார் வந்து மற்றவங்க கொடுக்குற அவர் வந்து அவங்களுடைய இன்புட்டில் தான் அவர் வந்து ஆக்சிஷன் பண்ணுறாரு அவருக்கு கொடுக்க வேண்டிய இன்புட் எல்லாம் பார்த்தீங்கன்னா எது எது தவறாகவும் கிரவுண்ட் ரியாலிட்டியை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாம அவங்க வந்து அவங்களுக்கு பிடிச்சதே வந்து அவங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க அதை அவர் உள்வாங்கி டிசன் எடுக்கும்போது போது நிறைய டிசிஷன் தப்பாகுது அந்த டிசிஷன் தப்பாகும் போது அது அவ கட்சிக்கு மட்டும் கிடையாது நிறைய பேர் அதோட அசோசியேட் இருக்காங்க எல்லாருக்கும் அதோடைய வீக்னஸ் வருது அதனால் நான் வந்து யோசித்து பார்த்து நான் சாரி கிட்ட சொன்னேன் என்னால் அவங்களுக்கு வந்து அந்த ப்ராசஸில் வந்து பிரச்சனைனா அது வந்து வேண்டாது நான் வந்து எலெக்ஷனில் நிற்கலை நான் வந்து என்னோட இதை வந்து நான் விளைக்கிறேன்னு சொன்னேன் இன்னொரு எனக்கு ரொம்ப என்ன ஒரு இரு இந்த கோ கோபப்படுத்துகிற விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா அந்த இன்டர்வியூக்கு மீட்டிங்க்கு நான் வந்து இன்டர்வியூக்கு போகிறேன் நான் அந்த இன்டர்வியூல வந்து ரெண்டு மூணு ஜாம்பவான்லாம் இருக்கிறாங்க அதாவது எக்ஸ்டர்னல் பீப்புள்லாம் இருக்கிறாங்க சார் இருக்கிறாரு எங்களுடைய இவங்க வந்து எக்ஸிகியூட்டிவ் கமிட்டி மெம்பர் ரெண்டு பேர் இருக்காங்க கூட வந்து ஒரு வாரத்துக்கு முன்ன சேர்ந்த கோவை கோவைசார்லா இருக்காங்க என் மனைவி கேட்டாங்க கோவை கோவைசாரல இன்டர்வியூ பண்றதுக்கு அப்ப நீ வந்து அரசியல்ல போய் சேர்ந்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க எனக்கு அதுக்கு பதிலே இல்லை அதாவது எந்தெந்த இடத்துல யார் அவருக்கு அந்த அட்வைஸ் வந்து அவங்க அங்க உக்கார வச்சாங்க சாருக்கு அந்த அட்வைஸ் கொடுத்தாங்கன்னு தெரியல யார யாரை எந்தெந்த இடத்துல எப்படி வைக்கணும் எப்படி அவங்க ஒரு கேம்பெயினராக இருக்கலாம் ஒரு நடிகையாக இருக்கலாம் ஒரு காமெடி பண்ணுறவங்களா இருக்கலாம் அவங்கள கூப்பிட்டு வந்து எக்ஸிகூட்டிவ் கமிட்டி இதில் வந்து இன்டர்வியூ பேனலில் போட்டு அவங்கள வச்சு எங்களை வந்து இன்டர்வியூ பண்ணுறதெல்லாம் வந்து ரொம்ப வந்து அது வந்து இதெல்லாம் சின்ன சின்ன விஷயமா இருக்குது இந்த மாதிரி நிறைய விஷயம் கண்டினியூஸாக நடந்துருக்கு இன்னொன்று வந்து சொன்னாங்க இங்கே வந்து நீ வந்து ஃபேஸ்புக்கில் போட்டுட்ட அப்படின்னு சொல்லிட்டு அதே இதில் வந்து என்னுடைய நண்பர் அவங்க வந்து எனக்கு சொல்றதுக்கே வந்து இதுவாக இருக்கு கமிலா மேடம் கமிலா நாசர் வந்து அவங்களோடும் வந்து அவங்களுடைய கால் சோஷியல் மீடியாலேயும் வால் போஸ்டர்லையும் எல்லா இடத்துலையும் இன்னைக்கு வந்து அரசியல்னா ஒரு கேண்டிடேட்டு ஒரு என்லாம் எழுதுறது இவ்வளோதான் இது ஒரு ரொம்ப சிம்பிளான விஷயம் எதை வந்து ஊதணும் எதை வந்து வந்து விட்டு கொடுக்கணுன்றது தெரியாம அவங்க வந்து ப்ளோ ப்ளோ பண்ணி அவங்க வந்து பண்ணாங்க அதுவும் நான் அவங்களுக்கு கஷ்டம் கொடுக்கடான்னு சொல்லிட்டு நானே வந்து அந்த புதுலேருந்து விளையிட்டேன் நான் அதுக்கப்புறம் நான் எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி பார்த்தேன் இது என்னப்பா இங்கே நடக்குது ஒரு வருஷமாக இருக்கிறோம் நம்ம இந்த பார்ட்டியில் வந்து நமக்கு வந்து இன்னும் வந்து நம்ம வந்து வேலையை விட்டுட்டு நம்ம வந்து இங்கே வந்து எல்லாம் பண்ணுறோம் ஒன்று வந்து மேனேஜ்மெண்ட் வந்து அவங்க மேனேஜ்மெண்ட் கமிட்டி அவங்க வந்து அவங்க ஒன்று டிசைட் பண்ணி அவங்களுக்கு பிடிச்சதுன்னா அவங்க வந்து இதாகிடும் ஒருத்தர் வந்து பொருளாதாராக போன வாரம் வரையும் இருந்தார் திடீர்னு ஒரு நாள் அந்த பொருளாளர் வந்து இவர் வந்து நீக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் வருது அப்படிதான் எங்களுக்கு தெரியும் அதாவது ஒரு ஒரு ஆளை உள்ள வராங்கன்னாலோ உள்ள வரத்துக்கும் வந்து எந்த இன்ஃபர்மேஷனும் கிடையாது எந்த அதாவது டிஸ்கஷன் பாயிண்ட்லாம் கிடையாது ஒரு ஆளை வெளியே அனுப்புறதுக்கும் எந்த டிஸ்கஷன் பாயிண்ட்டும் கிடையாது இதுதான் வந்து ஜனநாயக அரசியலா இதுதான் மாற்று அரசியலா வெளியே மாற்று அரசியல் மாற்று அரசியல் நம்ம பேசுகிறோம் முதல்ல அதை வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுறோமா தி லா மேக்கர் ஷுட் நாட் பி லா பிரேக்கர் ஸோ உங்களுக்கு வந்து வெளியே வந்து நான் இதை சாதிக்க போகிறேன் அதை சாதிக்க போகிறேன் நான் ஜனநாயகம் பண்ண போகிறேன் அந்த மாதிரி ஜனநாயகத்தை மாற்ற போகிறேன்னு சொல்லிட்டு உள்ளேயே வந்து இருக்கிற ஆளுங்க எல்லாரும்